Sri Mathre Namaha. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பாண்டிய பேரரசி அன்னை மீனாட்சி நடத்திய ஒரு அற்புதம். முன்னொரு காலத்தில் அன்னையோட கோவிலில் மடப்பள்ளியில் ஒருத்தர் வேலை பார்த்துருக்காரு, ஒரு ஆச்சாரியார். மறுநாள் விடிஞ்சதும் மன்னரோட பூஜை அங்கே நடக்க போகுது. மன்னருக்காக ஒரு ஸ்பெஷல் பூஜை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுக்கு நெய்வேத்தியம்லாம் நிறையா சமைக்கணும். அதை வந்து அரண்மனையில் உள்ள காவலாளிகள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. சொல்லி அதுக்கு ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதுக்கு தேவையானதெல்லாம் எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு அம்பாள்கிட்ட சொல்லிட்டு அவர் என்ன செய்கிறாருன்னா அசந்து படுத்துடுறாரு. காலையில் என்னை எழுப்பி விட்டுருமா, இல்லைன்னா எந்திரிக்கணும், எந்திரிச்சு சமைக்கணும், நிறைய வேலை இருக்குமா, என்னை மறந்துடாமல் எழுப்பி விட்டுருமா மீனாட்சி அப்படின்னு சொல்லிட்டு படுத்துடுறாரு. ஆனால் அவருக்கு வந்து வேலை களைப்பில் வந்து தன்னை மறந்து அசந்து தூங்கிடுறாரு. இப்படி தூங்குனதும் இதுக்கு இடையில பார்த்தா அம்பாளை நம்பி தான் அவர் படுத்திருக்காரு. அப்போ அம்பாள் வந்து அவரோட நம்பிக்கையை காப்பாற்றணும் இல்லையா, அதுக்காக அம்பாள் என்ன செஞ்சிருக்கா, மீனாட்சி அவர் செய்ய வேண்டிய சமையலை அம்பாளே செஞ்சிருக்கா. கர்ப்பகிரகத்தில் குடிகொண்டிருக்க அந்த அம்பாள் மீனாட்சி கருணா சுரூபிணி அவளே வந்து பக்தனுக்காக சமைச்சிருக்கா. பொழுது விடிஞ்சிருச்சு. அங்கே மடப்பள்ளி கதவு தட்டுற சத்தம் கேட்குது. அப்போது இவருக்கு ஒரே பயம், ஐயோ மீனாட்சி இப்படி பண்ணிட்டியே, என்னை எழுப்பாமல் விட்டுட்டியே, நான் என்ன செய்ய போகிறேன் எது செய்ய போகிறேன்னு ரொம்ப பயப்படுறாரு. அப்போ பார்த்தா டக்குன்னு அரண்மனை காவலாளிகள் வந்து கதவை தட்டுறாங்க. தட்டினோன்னே சரின்னு அப்புறம் மற்ற ஆச்சாரியர்கள்லாம் வர்றாங்க. வந்து என்ன இப்படி நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் விறுவிறுன்னு பதார்த்தங்களெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. நிறைய பதார்த்தம் உள்ளே இருக்குது. இவருக்கு ஒன்றுமே புரியலை, யார் சமைச்சிருப்பா, நம்ம தான் தூங்கிட்டோமே, நம்ம வந்து சமைக்கவே இல்லையே, யார் சமைச்சிருப்பா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அப்புறம் பார்த்தா எல்லாம் போய் அம்பாளுக்கு நெய்வேத்தியம் ஆகுது. நெய்வேத்தியம் ஆக போகிற நேரத்தில் பார்த்தா அம்பாளோட மூக்குத்தியை காணோம். அம்பாள் போட்டிருக்கிறது மாணிக்க மூக்குத்தி. மாணிக்க மூக்குத்தி ரெண்டே ரெண்டு கோவிலில் தான் இருக்குது. ஒன்று மீனாட்சி அம்மன் கோயிலில், இன்னொன்று கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோயிலில். மீனாட்சி அம்மாவோட மூக்குத்தியை காணோம். எங்கே ஏதுன்னு தேடுறப்ப அம்பாள் அசரீரியாக சொல்கிறா, உள்ள மடப்பள்ளியில் இருக்கு, போய் பாருங்க அப்படின்னு சொல்லி. அப்புறம் அதே மாதிரி போய் பார்த்தா மடப்பள்ளிக்குள்ளே மூக்குத்தி இருக்குது. அப்புறம் சொல்கிற அம்பாள், என் பக்தன் வந்து என்கிட்ட சொல்லிட்டு அசந்து தூங்கிட்டான், அதுக்காக அவன் தூக்கத்தை கெடுக்க வேண்டான்ட்டு நானே சமைச்சிட்டேன், அங்கே வெளிச்சம் பத்தலை, அதனால இந்த மூக்குத்தியை வச்சு சமைச்சேன், மூக்குத்தி ஒளியால் வச்சு சமைச்சேன் அப்படின்னு அம்பாள் சொல்கிறா.
அம்பாள் எவ்வளோ கருணா சுரூபிணி பாருங்க. தன்னோட பக்தனுக்காக லோகமாதா ஜெகன்மாதாவே சமையல் கட்டில் வந்து சமையல் அவளோட பதார்த்தங்களை அவளுக்காக அவளே சமைச்சிருக்கா. எப்படிப்பட்ட ஒரு கருணை அம்பாள் மீனாட்சிக்கு பாருங்க. இப்படியெல்லாம் செய்ய முடிஞ்ச அம்பாளால் நம்மளோட குறைகளை தீர்க்க முடியாதா? அவளை எவ்வளோக்கு எவ்வளவு நம்ம வந்து சரணாகதி பண்ணுறோமோ அவ்வளோக்கு அம்பாள் வந்து நமக்காக இறங்கி வருவா. அதனால அம்பாள் மேலே பரிபூரண நம்பிக்கையோட அம்பாளை சரணாகதி பண்ணுங்க. மீனாட்சின்னு இல்லை, எல்லா அம்பாள் ஒருத்தி தான். பேர் வேணால் வித்தியாசமாக இருக்கலாம், காமாட்சி, மீனாட்சி, விஷாலாட்சின்னு. ஆனால் சக்தி ஒன்று தான் இந்த உலகெங்கும் வியாபிச்சிருக்கு. அதனால் அம்பாளை வந்து பூர்ணமாக சரணாகதி பண்ணுங்க. அம்பாள் கருணா சுரூபிணி, நமக்காக எல்லாமே செய்யக்கூடிய அம்பாள். அவளை சரணடைஞ்சா போதும், பக்தனுக்காக எதையுமே நிகழ்த்த காட்டி, சமையல் மட்டும் இல்லைங்க, என்ன வேணாலும் செஞ்சு காட்டுவா அம்பாள். அதனால் அம்பாளை சரணாகதி பண்ணுங்க, அம்பாள்கிட்ட பூரணமாக சரணடைங்க. எப்பேற்பட்ட நிலையிலிருந்தும் அம்பாள் வந்து காத்து ரட்சிப்பா. அதனால் எல்லாரும் அம்பாளை சிந்தனை பண்ணுவோம், அம்பாளோட நினைப்பிலேயே நம்ம இருப்போம். ஸ்ரீமாத்ரே நமஹா. நன்றி.